ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க இல்லை சுடிதார் கொடுக்குறாங்க அப்படின்ற போது நீங்கள் அதுக்கு அளவு வந்து என்ன அளவு வைக்கலாம், அளவு ப்ளவுஸே இல்லாமல் வராங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன அளவு வைக்கலாம், இல்லை அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாலும் அதில் இந்த அளவு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வரும் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான இந்த 5 அளவுகள் தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு குழப்பமே வராதுங்க. அதைத்தான் நான் இன்றைக்கி வந்து ஈஸியாக எப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கிறது அப்படின்னு நான் சொல்லி கொடுக்க போகிறேன். மேக்ஸிமம் இந்த ஒரு 5 அளவு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாகவே எல்லா அளவுகளும் சரியாக கட்டிங் போடுவீங்க. ஆல்ரெடி நான் வந்து ஜஸ்ட் ரவுண்ட்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்லா அளவும் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சார்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி formula எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் தனித்தனியான அளவுகள் 28 சைஸ்லேருந்து 46 வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அளவுகள், கட்டிங், ஸ்டிச்சிங்னு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் சரியாக வரல அப்படின்னா உங்களோட ஜஸ்ட் ரவுண்ட் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நான் உங்களுக்காக ப்ளவுஸ் கட்டிங் போட்டு கொரியர் அனுப்புவேன். சார்ட்டில் கட்டிங் போட்டு கொரியர் அனுப்புவேன். நீங்கள் அதை வச்சு எப்போ நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்களோ அப்போ அந்த சார்ட் அப்படியே ப்ளவுஸ் மேலே போட்டு நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டெய்லரிங்கில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கான வீடியோஸ் போடுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்கோட வித்து தாங்க, கழுத்தோட அகலம். இது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியலை அப்படின்ற போது நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா உங்களோட மார்பு சுற்றளவு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் 12ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 12ஆல் வகுத்துட்டீங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற ஆன்சர் தான் உங்களோட கழுத்துக்கு நீங்கள் வைக்கக்கூடிய அந்த அகலம். இது வந்து ரெடி அகலம், ரெடியான அளவு. இப்போ வந்து நீங்கள் 36 சைஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அதை 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 3 இன்ச்சு வருது. அந்த 3 இன்ச்சில் தையலுக்கு வந்து நீங்கள் ஒரு 2.75 வச்சுக்கணும். அளவு ட்ரா பண்ணும்போது 2.75 வச்சுக்கணும். வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 3ஆக வரும். ஸோ கழுத்துக்கு நீங்கள் உங்களோட மார்பு சுற்றளவு என்னவோ அதை 12ஆல் டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 12ஆல் வகுத்துட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட கழுத்தோட அகலம். இந்த கழுத்து அகலம் எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறது தான் நிறைய குழப்பம் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி அளவு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப பிகினராக இருந்தீங்கன்னா இதை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு மெமரி ஆகிடும் சீக்கிரம். ஒரு 5 அளவு நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப மெமரி ஆகிடும். அடுத்ததாக ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரோட அளவு தான். ஷோல்டர் அளவு எப்படி வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஷோல்டரோட அளவுக்கும் நம்ம இப்போ எல்லா அளவுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டை வச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ரவுண்ட் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஷோல்டருக்கும் அதே தான். நீங்கள் வந்து ஜஸ்ட் ரவுண்ட் என்ன இருக்கோ அதை 12ஆல் வகுத்துட்டீங்க அப்படின்னா அதே அளவு தான். 36 சைஸ் அப்படின்னா நீங்கள் 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வரும். அதுதான் கரெக்டான அளவு. நெக்கோட அகலத்துக்கும் ஷோல்டரோட அந்த அகலமுமே நீங்கள் ஜஸ்ட் ரவுண்ட்லேருந்து 12ஆல் டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிடைக்கிற ஆன்சர் தான் ஷோல்டரோட அந்த அகலம். சின்ன ஷோல்டர் அகலமும் கழுத்தோட அகலமும் அதாக தான் இருக்கும். அடுத்ததாக மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன அளவு வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். நம்மளோட ஜஸ்ட் ரவுண்ட் எவ்வளவோ அதை டேப் வச்சு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஹாம்ஹோல் கீழே கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து 4, அதாவது அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு நீங்கள் 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா இப்போ 40 இன்ச்சு இருக்குது அது கூட 4 இன்ச்சு சேர்த்துட்டு அதை 4ஆல் டிவைட் பண்ணி நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளவு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த ஜஸ்ட் ரவுண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 40 சைஸ் உங்கள் ஜஸ்ட் ரவுண்ட் இருக்குது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு 4ஆக கூட டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ 10 ப்ளஸ் அது கூட நீங்கள் 1 இன்ச்சு வந்து பாடி லூஸ்க்காக கொடுக்கணும், 11 இன்ச்சு. அப்போ 40 இன்ச்சு ப்ளவுஸ் சைஸுக்கு நீங்கள் 11 இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம 1.5 இன்ச்சு விடுவோம் இல்லை, அதை விடணும். அந்த மாதிரி தான் நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கணும். அடுத்ததாக நம்ம நாலாவதாக பார்க்க போகிற அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹாம்ஹோலோட அளவு தாங்க. ஹாம்ஹோலோட அளவு அப்படின்ற போது உங்களோட ஜஸ்ட் ரவுண்டு என்னவோ அதை நீங்கள் 6ஆல் டிவைட் பண்ணுங்கள். அதில் கிடைக்கிற ஆன்சர் தான் உங்களோட ஹாம்ஹோலுக்கு ஹைட்டுங்க. நம்ம வந்து ஆம்ஹோல் ஹைட்டு வைப்போம்ல, மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஜஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் உயரம் வைப்போம்ல, அதுதான் அந்த அளவு. அதை வந்து நீங்கள் உங்களோட ஜஸ்ட் ரவுண்ட்லேருந்து 6ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா இப்போ 36 சைஸ் ப்ளவுஸ் அப்படின்னா அதை 6ஆல் டிவைட் பண்ணுறீங்க அப்படின்னா 6 வரும் ஆன்சர். அதுதான் அதோட ஹாம்ஹோலோட ஹைட்டுங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா சைஸுக்குமே ஜஸ்ட் ரவுண்ட் 30 இன்ச்சு சைஸ் அப்படின்னா அதை 6ஆல் டிவைட் பண்ணி என்ன வருதோ அதை ஆம்ஹோல் ஹைட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆம்ஹோலோட டெப்த்தும் அதே மாதிரி தாங்க. உங்களோட ஆம்ஹோல் வளைவுக்கு நீங்கள் எவ்வளோ கர்வ் கொடுக்குற அந்த அகலம் எவ்வளோ கொடுக்கணும், அந்த வளைவுக்கான அகலம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்களோட ப்ளவுஸோட ஜஸ்ட் ரவுண்ட் என்னவோ அதை வந்து நீங்கள் 24ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து என்ன ஆன்சர் வருதோ அந்த அகலத்தை தான் நம்ம ஆம்ஹோல் வந்து வளைவு கொடுப்போம்ல. இப்போது நம்மளோட ஆம்ஹோல் ஹைட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எல் ஷேப்பில் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து 6ஆல் கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த ஹைட்டை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுவே நீங்கள் இந்த ஆம்ஹோல் வளைவு எப்படி எவ்வளோ அகலத்தில் கொடுக்குறது அப்படின்னா நீங்கள் 24ஆல் டிவைட் பண்ணுங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற அளவு தான் நம்ம ஆம்ஹோல்லேருந்து இந்த மாதிரி டெப்த்து கொடுத்து கட் பண்ணுவோம்ல, அந்த அகலம் கிடைக்கும். நம்ம எவ்வளோ அகலத்தில் கட் பண்ணுறதுன்னு தெரியலன்னா நீங்கள் உங்களோட ஜஸ்ட் ரவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுலேருந்து 24ஆல் நீங்கள் டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்ஹோலோட டெப்த்து வந்து கிடைச்சிரும். இந்த மாதிரி ஆம்ஹோல் வளைவு வந்து நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் தைக்கக்கூடிய அந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளைண்ட்டே வராது, கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன ட்ரெஸ் தைக்கிறீங்களோ அதுக்கான அந்த அளவுகள் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போது நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.